கிடைக்குங்க சார். மற்றவங்க இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார். அவங்க போட்டோம் ஐயா போட்டோம்.
ஒரு 4.5 வருஷமா இங்க எல்லாம் அதாவது ஆறாவது சுப்பிரமணிய கோயில் பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருந்தது. ஃபைனலா இன்னைக்கு கடவுள் அனுமதி கொடுக்குறாங்க, கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து சும்மா நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லா நாட்டுக்கு எல்லாரும் நடக்கட்டும், பாரத பூமிக்கு நல்லது நடக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கட்டும், அதுதான் என்னோட ப்ரேயர்ஸ்.
தமிழக மக்கள்
அன்பு கொடுத்துருக்காங்க எங்க போனாலும் சரி. ஸோ ஒரு 8 10 வருஷமா, 10 வருஷம் நான் மெட்ராஸ்ல இருந்தேன். ஸோ அதுக்கு தமிழ் மக்களோட அன்பு எனக்கு தெரியும். ஸோ அதே கண்டினியூ ஆயிடுச்சு. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்ல, நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட ஆனந்த் ஃப்ரெண்ட் நண்பர் Anand sir TTD board member. So நான் ஒரு ஆறு முருகன் கோயிலுக்கு நான் என்ன பண்ணணும்னு நான் யோசிக்கிறேன். என்னென்ன டெவலப்மெண்ட் பழனிக்கு என்ன, பழனில வந்து கேட்டிருக்காங்க. பழனில வந்து டைரக்டா ஒரு திருப்பதிக்கு ஒரு பஸ் நிறுத்திட்டாங்க கரோனா அப்புறம். அதை நான் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருந்தது. ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன் நேற்று. ஸோ அதுவும் ட்ரெயின் கேட்டாங்க. ஸோ அதுவும் ஆரம்பிக்க போறேன். பட் இதை தாண்டி ஆர் முருகன் கோயிலுக்கு என்னென்ன பண்ணணும் இதெல்லாம் நான் இவர் அனுப்புறேன். நான் தனியா நான் அனுப்புறேன். டெவலப்மெண்ட் என்னென்ன பண்ண முடியும், நம்மளால என்னென்ன பண்ணணும் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
திருப்பதி போற முக்கியமா டைம் அது எளிமையாக்குறதுக்கு
பிளான் பண்றாங்க, பிளானிங்ல இருக்கு. போர்ட் பிளானிங்ல இருக்கு. TTD board planning.